ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த புறா வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதுதான் சப்ஜா, சாதா புறா. முட்டை விட்டு சிக்கு போச்சிருக்கு பிரதர். இது சாதா தான், சில்வரில் இறங்கியிருக்கு. இன்னைக்கு ஒரு முட்டை வச்சிடும், ஒரு முட்டை வச்சிருக்கு. முந்தா நேற்று ஒரு முட்டை வச்சது, இன்னைக்கு முட்டை வச்சிடும்.
ஏற்கனவே சிக்கு பொறிச்சு மேலே நிற்கிது.
இதுதான் ஹோமரு ரேஸ் புறா. இன்னும் ரெண்டு கிடக்குது, ஜோடியாக இருக்குது மேலே. அது ரெண்டும் சப்ஜாவும் வெள்ளையும் இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம இப்போ இருபது புறா வச்சுருக்கோம் ப்ரோ.
அப்படி போடா, அந்த சைடு போடா, அந்த சைடு போடா.
இங்கே பாருங்க ப்ரோ, முஸ்கி மோதினாலாம் இருக்குது ப்ரோ.
நீ ரோடு வராளே ஏன்டா?
முஸ்கி மோதினாலாம் இருக்குது, ஹோமம் இருக்குது,
சேல்ஸுக்கெலாம் இருக்குன்னு சொல்ல, எதோ சொல்லு.
சேல்ஸுக்கெலாம் இருக்குது ப்ரோ.
வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க.
வேணா கமெண்ட் பண்ணுங்க.
நாங்கள் வந்து இங்கேட்டு நாங்கள் அரியலூர் மாவட்டத்தில் கைகட்டி பக்கத்தில்
முஸ்கினா அது அது ஒரு ரகம்.
முஸ்கினா ஒரு ஜாதி, மோதினானா ஒரு ஜாதி, சாதா ஒரு ஜாதி, ஹோமர் ஒரு ஜாதி.
பாமூர் இருக்காது.
முஸ்கினா தலையாடிக்கிட்டே இருக்கும்.
ஹோமர் ரேஸு ப்ரோ. வேணா கமெண்ட் பண்ணுங்க,
இரு இரு, நான் சொல்ல சொல்லு. நாங்கள் அரியலூர் மாவட்டத்துக்கு அரியலூர் மாவட்டத்து பக்கத்தில் இருக்கோம்னு சொல்லு.
வேணா கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. நாங்கள் அரியலூர் மாவட்டத்து பக்கத்தில் இருக்கோம் ப்ரோ.
கைகட்டி
கை காட்டி
ஏற்கனவே ஒரு சிக்கு இறக்கி மேலே நிற்கிது ப்ரோ.
நான் நான் ஹோம்ஒர்க் முடிக்க அதனால எடுத்துக்கிட்டா வராது சொல்கிறீங்க.
இங்கே பாருங்க ப்ரோ, கோல்ஸ்லாம் போட்டிருக்கு. இது பூட்டு.
தான் கோல்ஸ்லாம் போட்டுருக்கான்.
ஏற்கனவே சிக்கு பொறி
ஏற்கனவே இது சிக்கு பொறிச்சு இப்போ இன்னொரு சிக்கு பொறிச்சிருக்கு இறக்குனது.
இதை பற்றி அதை சொல்லு, இதை பற்றி அதை சொல்லு.
இதான் ப்ரோ ஹோமரு ரேஸ் புறா.
அதாவது எடுத்துட்டா வராது.
ஹெவி சைஸு, டேப் எடுத்துக்கிட்டா வராது இந்த புறா. பாருங்க ப்ரோ, ரேஸ் புறா.
ஒரு வருஷத்துக்கு டேப்லேயே இருக்குங்க.
ஒரு வருஷத்துக்கு டேப்லேயே இருக்கணும்.
இது மட்டும் எதுவும் வராது.
இன்னொன்று சப்ஜா இருக்குது ப்ரோ.
அதெல்லாம் அதெல்லாம் நின்றுக்கும், அதெல்லாம் நிறுத்திடலாம் ஈஸியாக.
இங்கே பாருங்க ப்ரோ, இதுவும் சப்ஜா தான் ப்ரோ. சேல்ஸுக்கெலாம் இருக்குது ப்ரோ,
சண்டை சேல்ஸ் இருக்குன்னு அடிச்சு விட்றாங்க.
சேல்ஸுக்கெலாம் இருக்குது ப்ரோ. வேணுமா ப்ரோ?
வேணும் ப்ரோ.
அங்கே பாருங்க ப்ரோ, கிங்கு நிற்கிது.
அதுக்கு மேலே அப்படி தூக்குடா.
மேலே போய் தூக்குற ரவுண்ட்ஸ் போய் ப்ரோ ப்ரோ.
இங்கே பாருங்க ப்ரோ, ரவுண்ட்ஸ்லாம் போகுது.
அது ஏம்புறா அது ரவுண்டில் போ.
கிங்கு நிற்கிது ப்ரோ. மோதினா முஸ்கிலாம் நிற்கிது ப்ரோ.
அது தலையாட்டி அது ஒரு இது ஆகும்.
ரெண்டு
அது ஒரு ஜாதி ப்ரோ, முஸ்கி மோதினா ஒரு ஜாதி ப்ரோ.
எத்தனை தடவை யூடியூப்ல போட இல்லை.
ஐயோ.
வேணா கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ.
நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.